அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ. கலைவாணன். இன்னைக்கு அடுக்கு தும்மலை பற்றி பார்க்கலாம். சில பேர் காலையில் தூங்கி எழுந்த உடனே தும்மல் ஆரம்பிப்பாங்க. அது தொடர்ச்சியாக தும்மிக்கிட்டே இருப்பாங்க. அது ஏன், அந்த காரணத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக தும்மல் வந்து ஏன் வருது? அப்போ மூக்கில் வந்து காற்றை தவிர வேறு ஏதாவது அந்நிய பொருள் உள்ளே போகும்போது அதை வந்து மறுத்து வெளியேற்றுவதற்காக உடனடியாக உடல் செய்யக்கூடிய ஒரு விளைவே இந்த தும்மல் தான். இந்த தும்மல் வந்து கண்டிப்பாக தேவை. தும்மல் இருந்தால் தான் எந்த ஒரு தூசியும் உள்ளே போய் பாதிப்பை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. அப்போ இந்த தொடர்ச்சியான தும்மல் ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நம்மளோட காலகட்டம் வந்து காற்றில் எத்தனையோ தூசிகள் இருக்குது. பொல்யூட்டடான ஒரு ஏரியாவில் தான் சில பேர் வந்து இன்றைக்கி வசிக்கிறாங்க. நகரங்கள் வந்து பொல்யூட்டட் ஆயிடுச்சு. அந்த காலகட்டத்தில் இருக்கிற மனிதர்கள் என்ன பண்ணுறதுன்னா, அந்த மாதிரி டஸ்ட்டாக இருக்கிற ஏதாவது தூசியை வந்து உள்ளே போகும்போது சுவாசிக்கும் போது அங்கே வந்து என்னென்னா உள்ள மூக்கு உள்ள ஒரு ஜவ்வு இருக்கும். அந்த ஜவ்வு வந்து ஹைப்பர் சென்சிட்டிவாக மாறிடும். அந்த ஜவ்வு வந்து ரொம்ப ரியாக்ட் பண்ணுறதால தொடர்ச்சியான இந்த மாதிரி தும்மல் வரும். மூக்கு வந்து ரொம்ப உள்ளே அரிக்கிற மாதிரி இருக்கும். கண் வந்து செவந்து போயிடும். கண்ணில் வந்து தண்ணி ஊற்றும். இது எல்லாம் வந்து தொடர்ச்சியாக இந்த தும்மல் இருக்கிறவங்களுக்கு வரும். இது வந்து எப்படியெல்லாம் நம்ம தடுக்கலாம்னா, பொதுவாக வந்து இந்த தொடர்ச்சியான தும்மல் யாருக்கு வருதுன்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கிறவங்களுக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா, டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்ணும், டெய்லி ஒரு கேரட்டு, அருகம்புல் சாறு வந்து தொடர்ந்து குடிக்கணும். இந்த காலகட்டத்தில் இந்த சிட்ரஸ் ஃப்ரூட் வந்து ரொம்ப நல்லா பலன் கொடுக்கும். அதாவது லெமனு, ஆரஞ்சு, பைனாப்பிள், திராட்சை, இது எல்லாமே நீங்கள் வந்து சாப்பிடலாம். இதை தொடர்ந்து சாப்பிட்டாலும் இந்த மாதிரி தொடர்ச்சியாக தும்மல் வரதை நம்ம குறைக்க முடியும். ஏலக்காவும் ரொம்ப ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஏலக்காவை தோல் நீக்கிட்டு ஏலக்காய் அரிசி மட்டும் ஒன்று தான், ஒன்று போதும். அதை தொடர்ந்து சாப்பிடணும். சாப்பிட்டுன்னா அதிகப்படியான கபத்தை வந்து உண்டாக்கக்கூடிய தன்மை, அந்த தும்மலை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து ஏலக்காய்க்கு உண்டு. அப்போ தொடர்ந்து இந்த முறையில் ஒன்று போதும். அதுவும் தோல் நீக்கிட்டு சாப்பிட்டாவே போதும். பேரிச்சம்பழம் சாப்பிட்லாம், டெய்லி ரெண்டு சாப்பிடணும். ஏன்னா சில பேருக்கு வந்து ரத்த சோகை இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். அப்போ ஹீமோகுளோபினை நல்லா வச்சுக்கக்கூடிய உணவுகளை எடுக்கணும். பீட்ரூட் எடுக்கணும். இது எல்லாமே வந்து ரத்தத்தை வந்து நல்லபடியாக சீராக கொண்டு வரும். இந்த தும்மல் வந்து ஏன் வருதுன்னா, டஸ்ட்டில் அதிகமாக போகும்போது வந்துச்சுன்னா அதுலேருந்து அங்கே அவாய்ட் பண்ணணும். இந்த அடுக்கு தும்மலை வந்து ரொம்ப அலட்சியப்படுத்திட்டா என்ன பிரச்சனை எதிர்காலத்தில் வரும்னா, சைனஸ் பிரச்சனை, ஆஸ்துமா பிரச்சனை, வீசிங்கு, நுரையீரல் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வந்து இதுக்கு வரும். அதனால் அடிப்படையில் இதை வந்து கவனித்து தகுந்த உணவு எடுத்துக்கிட்டால் போதுமானது. இதுக்கு வந்து துளசி இலை கூட நல்லா வேலை செய்யும். துளசி இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கு ஒரு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு துளசி இலையை வந்து நம்ம சாப்பிடலாம். அப்போ நல்லபடியாக அந்த அடுக்கு தும்மல் வராமல் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். வேறு என்ன பண்ணலான்னா பீட்ரூட் ஜூஸ் வந்து நம்ம குடிக்கலாம். பீட்ரூட் ஜூஸும் கொஞ்சமாக எடுத்து வாரத்துக்கு ஒரு மூணு நாள் அவளுக்கு நம்ம குடிச்சிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். கோவக்காயும் சாப்பிடலாம். கோவக்காய் வந்து பச்சையாக சாப்பிடணும். கோவக்காயை ஒரு அஞ்சு கோவக்காய் எடுத்து சுடுதண்ணி, மஞ்சள், உப்பு கலந்து நல்லா அலசிட்டு அதை நம்ம பச்சையாகவே சாப்பிடணும். முதல்ல பச்சையாக சாப்பிடும் போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த தும்மல் பிரச்சனை வந்து அடுக்கடுக்காக போடுறது கண்டிப்பாக இல்லாமல் போகும். தும்மல் வரத்துக்கு, அடுக்கு தும்மல் வரத்துக்கு நிறைய காரணங்கள் உண்டு. முதல்ல அந்த தூசி வருது. எப்படிலாம் அந்த தூசி வருது? நம்ம வெளியில் இந்த காற்றுலேருந்து வரக்கூடிய டஸ்ட்டு வரும். அதே மாதிரி ஒட் வீட்டில் ஒட்டடை அடிக்கும் போது, பெருக்கும் போது, இது மாதிரி தூசி வந்து படியும் போது நமக்கு ரியாக்ட் ஆகுது. மரங்கள், செடிகள், கொடிகள்லேருந்து மகரந்த துகள்கள் இருக்கும். அதை சுவாசிக்கும் போது சில பேருக்கு வந்து அலர்ஜி வந்து உண்டாக்குது. பாய் தலைக்காணியை வந்து சரியாக உதறி போடாமல் இருக்கும்போது அதில் ஹவுஸ்மேட் பூச்சிகள்னு ஒன்று இருக்கும். அது வந்து இந்த மாதிரி ஒரு அலர்ஜிக் ரைனைட்டிஸாக இந்த தும்மலாக வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் சுற்றுப்புறத்தை நம்ம வந்து தூய்மையாக வச்சுக்கணும். இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு மாஸ்க் போட்டுட்டு நம்ம ஒட்டடை அடிக்கிறது, பெருக்கிறது போன்ற விஷயங்களை நீங்கள் வந்து கையாளலாம். சில பேருக்கு சிமெண்ட்டு தூசி வந்து ஒத்துக்காது, சுண்ணாம்பு தூசி வந்து ஒத்துக்காது. ஸோ எதெல்லாம் உங்களுக்கு ஒத்துக்காதோ அந்த இடத்துல வந்து போகாமல் இருங்க. இப்படி போய் தான் ஆகணும், அங்கே ஒரு வேலை இருக்குது முக்கியமாக இருக்குன்னா மாஸ்க் போட்டுட்டு போங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக மூச்சு பயிற்சிகள் பண்ணலாம். நாடி சுத்தி பிராணாயம், கபாலபதி, இந்த மாதிரி மூச்சு பயிற்சிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து தும்மலுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். என்ன முத்திரை இதுக்கு பண்ணலான்னு பார்த்தோம்னா சின் முத்திரை பண்ணலாம். சின் முத்திரை வந்து இதுதான். இது வந்து சின் முத்திரையோட தத்துவம். அடுத்ததாக பிரம்மர முத்திரையும் இதுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். பிரம்மர முத்திரைங்கிறது இதுதான். அதாவது ஆள்காட்டி விரல் கட்டை விரலோட அடிப்பகுதியை டச் பண்ணணும். அதே போல் கட்டை விரல் வந்து நடுவிரலோட சைடு இந்த போர்ஷனை வந்து டச் பண்ணணும். இதுதான் வந்து பிராமர முத்திரை. இந்த பிராமர முத்திரையை நீங்கள் தொடர்ந்து ஒரு இருபது நிமிஷம் பண்ணணும். தும்மல் அடுக்கடுக்காக வரும்போது இந்த முத்திரை வச்சிங்கன்னா இந்த அடுக்கு வர தும்மல் வந்து ஸ்டாப் ஆகும். எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த பிராமர முத்திரையை பண்ணுங்கள். சாதாரணமாக தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட பண்ணிக்கலாம். இந்த பிராமர முத்திரை வந்து என்ன பண்ணுன்னா, இந்த மாதிரி தும்மல் அதிகமாக வரவங்களுக்கு நல்லா வந்து பிரச்சனை இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தும். சுவாச பிரச்சனைகளுக்கு எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஆற்றல் பிரம்மர முத்திரைக்கு உண்டு. சித்த மருத்துவத்தில் வந்து திருக்கடுகு சூர்ணம் உண்டு. சுக்கு, மிளகு, திப்பலி அதை வந்து அரை டீஸ்பூன் அஞ்சு கிராம் அளவு எடுத்து தேனில் கலந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி அது வந்து நம்ம கொடுக்கலாம். அது இரவு மட்டும் கொடுத்தா கூட போதும். இது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஆனால் தொடர்ந்து செய்யணும். சும்மா ஒரு நாள் இரண்டு நாள் பண்ணிவிட்டு எனக்கு சரியாக இல்லையேன்னு சொல்லி நம்ம புலம்பக்கூடாது.
உணவில் பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான இனிப்பு, அதிகப்படியான உப்பு இது ரொம்ப குறைச்சிக்கணும். ஆயில் ஐட்டம்ஸ் வந்து கண்டிப்பாக சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். இது எல்லாமே கூட வந்து இந்த தும்மல் வரத்துக்கு ஒரு காரணமாக இருக்கும். அடுக்கடுக்காக தும்மல் வந்துச்சுனாவே அவங்களுக்கு வந்து உடம்பு வந்து சோர்ந்து போயிடும். ஏன்னா மன அழுத்தம் கூட இந்த தும்மல் வரத்துக்கு காரணம். கவலைகள், இன்றைக்கி வந்து கவலைகள் வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்குது. ஏன்னா யாருக்கிட்டையுமே வந்து மனசு விட்டு பேசுகிறதுக்கு இங்கே ஆட்களே இல்லை. ஆனால் ஃபேஸ்புக்கில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, வாட்ஸ்அப்பில் நிறைய குரூப் இருக்கும். ஆனால் மனசு விட்டு தன்னோட கவலையை சொல்கிறதுக்கு யாருமே இல்லாத போகிற காரணத்தால் தடமாறி போகிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இந்த சமுதாயத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த மாதிரி அடுக்கு தும்மலாக வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ மன அழுத்தத்தை குறைப்பதற்கு யோகா பயிற்சிகள், தவ பயிற்சிகள், நம்ம இப்போ பண்ண பிராமண முத்திரை, இது எல்லாமே வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த அடுக்கு தும்மலுக்கு உண்டு. அப்போது இந்த பிரச்சனை வந்து எல்லாமே நம்ம பண்ணணும். உணவும் பண்ணணும், உடற்பயிற்சியும் பண்ணணும். எல்லாத்தோட நம்ம சிறப்பாக பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த தும்மல் பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம். பென் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐக்கான் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கரெக்டாக அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேரும்.